Live live.
என் தாயா, என் தந்தையா, என் தாயார் யார் அப்படி என்று விளக்கம்.
ஐயா, நீங்க யார்? எந்த சேர்ந்தவர்?
ஆமா, என்னுடைய தந்தையார் யார், என் பெற்ற தாயார் யார் தெரியுமா?
ஊரு என்ன? ஆமா, அடங்காது.
தோட்டுடைய செடியொன்னிடையறி என் தூவன் மதி சூடி, தோட்டுடைய செடியொன்னிடையறி என் தூவன் மதி சூடி,
என்ன நீ பாட்டு செல்லு வச்சிருக்கா? ஏதாவது கட்டு போடு.
காடுடைய சுடலை கோடி பூசி என் உள்ளத்தவர்.
செல்லு செல்லு அங்கே கிடக்கு.
என்னுடைய மலை என்னுடைய மலரம் முளை நான் பணிஞ்ச அருள் செய்த என்னுடைய பிரமாபுரமேவிய எம்மாறிவன் எம்மா என்னுடைய தந்தை இருக்கின்றாரே.
என்ன இருக்கின்றாரு?
கல்லுக்குள் இருக்க முடியாத வேறைக்கும் கருவிலே இருக்க முடியாத சிசுவருக்கும்
ஆமா, சிசுவுக்கும் உட்காரு உட்காரு, அமைதி அமைதி, சத்தம் போடாதீங்க, உட்காருங்க.
என்ன ஒரு குட்டையில ஒரு மட்டை இல்லாத
ஏன் அமைதியா உட்காரு, உட்காருங்கம்மா, லேட் ஆகும் வர்றதுக்கு, உட்காருங்க.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காருங்க. காத்தவராயன் வந்திருக்காரு.
அமைதியா
நீங்களாம் இருந்து பார்த்தா தானே இந்த பிள்ளை எப்படி ஆடுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
நீ மானு கராம சத்தம் போடாது, அமைதி.
சரி வா, அவரு வேற கூத்தாடி சத்தம் போடாதீங்க விடு.
ஆ ஆ
ஆப்பியார் படைத்த ஏம்பா ஆப்பியார் படைத்த
உட்காருங்க.
அப்படி அப்படித்தா.
இப்படி சொல்லும்படியான என்னுடைய வந்திருக்கின்றாரே.
ஆ ஆமாங்க, பேரைக்கும்.
கல்லுக்குள் இருக்கும்படியான வேறைக்கும் கருவிலே இருக்கும்படியான சிசுவருக்கும் காத்து வழியொருபடியான முக்கந்தாரி பரமக்கடவுள் என் பெற்ற வந்திருக்கின்றாயே.
ஆமா, ஆஹா, ஆ இருக்கின்றாய்.
கைலாய பரமல்.
கைலாய பரமன்.
எங்க அம்மா யாரு விளக்கம் தெரியுமா?
யாருங்க தெரியாத ஐயா.
உலகத்தை படைத்து
ஆஹா,
ஏமாதா என்ன
சக்திகளை கொடுத்து
ஆ
பேசுறாங்கன்னு தெரியல.
ஜீவராசிகளை படைத்து அதை ஆட்சி கொடுக்க முடியாத என் பெற்ற மாதா எம்மா சத்தி தரும் ஈஸ்வரி நடராஜன் பத்தினி.
ஆ
அம்மா அம்மா சத்தி தரும் ஈஸ்வரி நடராஜன் பத்தினி. அம்மா சாம்பவி கருணாகரி சத்தி தரும் ஈசனின் சித்தமயில் மங்கை நீ. அம்மா அழகான இவ்வூர் எல்லையில் அமர்ந்திடும் என் அன்னை முத்து மாரி. நீ பெற்ற பிள்ளை நூறு பிள்ளைகளை செய்தாலும் தாயே குணாகரி அபிராமி திருசூலி, நீ பெற்ற பிள்ளை நூறு பிழைகளை செய்தாலும் மனம் பொறுத்து மனம் மகிழ்ந்திட வேண்டும். அம்மா பொற்கமல மாலினி ஐவர் குந்தேவினி உன் பொன்னடி சரணம் அம்மா, பொன்னடி சரணம் அம்மா.
சொல்லுங்க ஐயா.
சக்தி தரும் ஈஸ்வரி நடராஜன் பத்தினி.
முத்துலிங்கம் முத்துலிங்கம் சிசை புதியாகக்கூடிய
இருனா இருனா வைனா. சக்தி தரும் ஈஸ்வரி நடராஜன் பத்தினி சாம்பவி கருணாகரி.
ஆஹா. கருணாகரியே.
அம்மா அத்தி தரும் ஈசனின் சித்தமயில் மங்கை நீ அழகான இவ்வூரில் புகழ் அமைந்திடும் அன்னை கன்னிகா தேவி உமையே.
ஆஹா. ஆமா.
அப்பேர் படைத்த கைலாய பரனுக்கும் மாமா பாகத்திலே உரும்படியான அம்பாள் ஜெகரட்சியும் மாலிந்திரி சோதரியாக வரும்படியான அம்பாளுடைய பார்வதிக்கும் பிறந்த பிள்ளை அருவமும் உருவமாகி
ஆமாங்க. ஆ. ஆஹா. ஆமா ஆமா. ஆ. ஆஹா. ஆ. தள்ளாரா ஹாய்.
அருவமும் உருவமாகி அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் இந்த ஜோதி விளம்பதோர் மேனியாக மேனியா ஆக கருணை கூர்முகங்களாறு அம்மா கருணை கூர்முகங்களாறு கரங்கள் பன்னிரண்டு கொண்டு நான் ஒரு திரு முருகன் வந்தார் உறுத்தினர் உலகம் உய்ய உலகம் உய்ய உய்ய அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவா ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதி பிரம்மதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாறு
அருவபூர்வமாய் பலவாய் கொண்டாய். ஆஹா. கருணை கூர் முகங்களாரி கரங்கள் பனிரெண்டு கொண்டு
கரங்கள் பனிரெண்டு கொண்டு ஒரு திரு முருகன் வந்தான் உரித்தினர் உலகம் உய்ய. அப்பேர் படைத்த இருவருக்கும் பிறந்த சரவண பொய்களே அருபொறியாக தோற்றுவித்த எம்மை தான் அறுமுக பெருமான்.
ஆ ஆ ஆ ஆஹா. சபாஷ்.
ஆறுமுகனை பார்த்துக்கிறேன்.
ஆட நானும் பார்க்கல ஆறு முகம்.
நான் ஆறுமுகன்றதுல உனக்கு நம்பிக்கை கிடையாது.
நம்ப நம்பல இருக்கா நானு.
ஆறுமுகனுக்கு ஆறு முகம், பனிரெண்டு கரம், கையிலே வேல், மயில் வாகனம்.
ஆறு முகனுக்கு ஆறு முகம், பனிரெண்டு கரம். ஆமா, நீங்க ஆறு முகம் சொல்றீங்களா? நான் எப்படி நம்ப?
வள்ளி வள்ளி தெய்வான இருப்பாங்களே.
நான் எப்படி ஐயா?
அப்படியே வைத்த
ஆ
ஆ விடு விடு, பஞ்சாயத்தை விடு.
சத்தம் போடாதீங்கம்மா, கொஞ்சம் அமைதியா இருக்குமா?
ஆ அப்படியே வைத்த ஆறுமுக பெருமானை பார்த்திருக்கின்றோம்.
ஆ அப்படி அப்படி.
ஆறுமுக பெருமானை பார்த்தா உனக்கு தெரியவில்லையே.
ஆ தெரியவில்லை.
அப்படி தெரியவில்லை.
ஆமா.
ஒரு நாள் சனத்திலே சுருக்கமா சொல்லி வரேன்.
ஆ ஆ ஆ கைலாசம்.
ஒரு நாள் சனத்திலே கைலாய பரமன் படி அளக்க வேண்டும் என்று பாராகி பிரபஞ்சத்தை ஏகி சென்று கொண்டிருக்க பார்த்தது என்பெற்ற மாதா.
ஆமா. ஆஹா. ம்.
மாதா பார்த்து இரடா இது பரமனாபட்டர் சென்றாரே, இவர் எங்கு செல்கின்றார் அப்படி என்று தெரியாமல் இருக்கின்றோமே, இவரை பரிசோதிக்க வேண்டும் அப்படி என்று பரிசோதிக்க எம்மையே பரிசோதித்து விட்டாய் அப்படி என்று.
ஆ ஆ ஆமா. ஆ ஏ ஆமா. ஆ டா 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 டா. ஆ
காலை வந்து எல்லாம் வழியை விட்டு ஒன்று காலை வந்து காலை வந்துட்டு கிட்ட வந்து கொஞ்சம் வழி விட்டு வராரமா இருங்க.
கல்லெடு.
காலை வந்து காலை வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. யாரும் ஓரமா ஓரமா போங்க.
சுடுகாட்டுக்காரனுக்கா வள்ளத்தை அது வந்தா போட்டா நடணும். சுடுகாட்டுக்காரங்க பின்னாலே வரானா
அம்மா
அம்பாளுக்குது.
வர.